VVD, 80 years of legacy in consumer goods.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா the Chennai Silks.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
2025 விசுவாவசு ஆண்டுல விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் என்னென்ன நன்மைகளை எல்லாம் செய்ய காத்திருக்கிறது?
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு விஷயங்களை வந்து இவங்க அனுபவிக்க போகிறாங்க. ஏன்னா சனியுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது கடந்த ஒரு 10 வருடமாகவே விருச்சிகத்துக்கு நல்லா இல்லை. 10 இயர்ஸாக விருச்சிக ராசிக்காரங்க யாரும் நல்லா இல்லை. Slow and steady wins the ரேஸ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப ஸ்லோவாக ஸ்டெடியாக கன்சிஸ்டண்ட்டாக தொடர்ந்து முயற்சியை பண்ணிக்கிட்டே இருக்கும் பட்சத்தில் வெற்றி அப்படிங்கிறது இவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வராது, சேஃப். ஏன்னா ஏழாம் அதிபதி 5ல் இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அப்படிங்கிறது இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் விருச்சிக ராசிக்கு அதிகமாயிடும். கண்டிப்பாக விருச்சிக ராசியில் உள்ள பெண்களே ஆண் தன்மைங்கிறது அதிகமாக இருக்கும். என்ன காரணம்னா ரொம்ப போல்டாக இருப்பாங்க. ஸோ வீட்டு வேலைகள், டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் 100% பாசிபிள். என்ன காரணம் அப்படின்னா 9ஆம் அதிபதி பாக்யாதிபதியான சந்திரன் 12ல் உடலில் உள்ள ரத்தம் ஹீமோகுளோபின் கவுண்டாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களில் விருச்சிக ராசிக்காரங்க கவனமாக இருக்கிறது நல்லது. என்ன மாதிரியான வாழ்வியல் பரிகாரங்கள் பண்ணிக்கிட்டால் விருச்சிகத்துக்கு நல்லாயிருக்கும். ஃபிசிக்கலி சேலஞ்சு இருப்பாங்க, ஸோ மாற்றுத்திறனாளிகள் இருப்பாங்க.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பிறக்க போகின்ற இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் செய்ய காத்திருக்கிறது, என்ன மாதிரியான நன்மைகள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்ம கூட பேசுவதற்காகவும் பகிர்ந்து கொள்வதற்காகவும் ஜோதிடர் முத்துக்குமாரி மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்.
மேம், இந்த 2025 விசுவாவசு ஆண்டுல விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் என்னென்ன நன்மைகளை எல்லாம் செய்ய காத்திருக்கிறது?
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு விஷயங்களை வந்து இவங்க அனுபவிக்க போகிறாங்க. ஏன்னா சனியுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது கடந்த ஒரு 10 வருடமாகவே விருச்சிகத்துக்கு நல்லா இல்லை. 10 இயர்ஸாக விருச்சிக ராசிக்காரங்க யாரும் நல்லா இல்லை. ஸோ இப்போ தான் சனி கொஞ்சம் பாசிட்டிவாக 5ஆம் இடத்துக்கு போயிருக்கிறாரு. அதே மாதிரி இந்த ராசிக்கு ஒரு யோகாதிபதியான சந்திரன் வந்து பௌர்ணமி அமைப்பில் இருக்கிறது நல்லது. சூரியன் உச்சமாக இருக்கிறது நல்லது. ராசிநாதன் செவ்வாய் நீசமே ஆனாலுமே சந்திர கேந்திரத்தில் இருக்கிறதுங்கிறது ரொம்ப யோகமான விஷயம். அப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு யோகர்கள் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அப்போ விருச்சிகத்துக்கு இது வந்து ரொம்ப பாசிட்டிவான ஒரு தமிழ் புத்தாண்டாக தான் இருக்க போகிறதுங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை.
மேம், இப்போ விருச்சிக ராசியில இருக்க குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் படிப்பு மேற்கல்வி சார்ந்த விஷயங்கள் எந்த அளவுக்கு சாதகமா அமையும்?
Slow and steady wins the ரேஸ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப ஸ்லோவாக ஸ்டெடியாக கன்சிஸ்டண்ட்டாக தொடர்ந்து முயற்சியை பண்ணிக்கிட்டே இருக்கும் பட்சத்தில் வெற்றி அப்படிங்கிறது இவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா ராசிநாதன் நீசமாயிட்டார். அப்போ பொறுமையும் நிதானமும் ரொம்ப தேவை. இப்போ இளைஞர்களே இருக்கிறாங்க, ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஒரு மேபி ஒரு மேற்படிப்புக்கோ ஒரு வேலைக்கோ ட்ரை பண்ணுறாங்க, கிடைக்கல. அப்போது இதை தொடர்ந்து இவங்க ஒரு முயற்சி போடும்போது கண்டிப்பாக கிடைச்சிரும். ஒரு வாட்டி கிடைக்கலன்னு விட்டுட்டோம்னா அந்த இடத்துல நம்ம ஒரு இழப்பை சந்திச்சு தான் ஆகணும். அதே மாதிரி குழந்தைங்களை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா முன்ன இருந்ததுக்கு குழந்தைங்க பெட்டர்.
சூப்பர் குட்னு நான் சொல்ல மாட்டேன், but at least they are better. அடுத்தடுத்த வருடங்களில் ப்ராக்ரெஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஸோ விருச்சிக ராசி குழந்தைங்களோட பெற்றோர்கள் கொஞ்சம் நிம்மதியாகவே இருக்கலாம் இந்த வருடம்.
மேம், இப்போ விருச்சிக ராசியில திருமணம் ஆகாம இருக்கவங்களுக்கு இந்த வருஷம் திருமண பிராப்தம் அப்படிங்கிறது சாத்தியமா இருக்கா? திருமணம் நடந்தவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறதும் கணவன் மனைவி சமாதானம் அப்படிங்கிறதும் எந்த அளவுக்கு இருக்கு?
கிளியர் கட் லவ் மேரேஜ் அப்படிங்கிறது விருச்சிகத்துக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் பாசிபிள். ஏன்னா 7ஆம் அதிபதி சுக்கிரன் 5ல் உச்சமாக இருக்கிறாரு. சில பேர் அரேஞ்ச்டு மேரேஜ்க்கே நீங்கள் அலையன்ஸ் பார்த்துட்ருக்கீங்க, வயசு ரொம்ப அதிகமாகிடுச்சு, ஸோ இந்த ஏஜுக்கு அப்புறம் எனக்கு திருமணம் நடக்குமாங்கிற டவுட் இருக்குது, அந்த மாதிரிலாம் யோசிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க கூட கம்யூனிட்டி டிஃப்ரென்ஸில் ஒரு அலையன்ஸ் பார்க்கும்போது அலையன்ஸ் வந்து சட்டுன்னு ஃபிக்ஸ் ஆயிரும். அல்லது நீங்கள் ஒரு கிரேட் வச்சுருப்பீங்க, எனக்கு இப்படி தான் மாப்பிள்ளை வேணும், இப்படி தான் பொண்ணு வேணும், அதுலேருந்து கொஞ்சம் இறங்கி வந்துட்டிங்கன்னா கல்யாணம் டக்குன்னு ஃபிக்ஸ் ஆகிடும். திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வராது, சேஃப். ஏன்னா 7ஆம் அதிபதி 5ல் இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அப்படிங்கிறது இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் விருச்சிக ராசிக்கு அதிகமாகிடும் கண்டிப்பாக. ஸோ அதனால் கணவன் மனைவிக்குள்ள சுணக்கங்கள் எல்லாமே இதுவரைக்கும் இருந்துட்டு வந்தாலுமே அது நீங்கிறதுக்கான வாய்ப்பை தான் இந்த தமிழ் புத்தாண்டு விருச்சிகத்துக்கு கொடுக்குது.
விருச்சிக ராசியில இருக்க பெண்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட நன்மைகளை எல்லாம் தரப்போகுது?
ஸோ பெண்கள் அப்படிங்கிறது பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் உள்ள பெண்களே ஆண் தன்மைங்கிறது அதிகமாக இருக்கும். என்ன காரணம்னா ரொம்ப போல்டாக இருப்பாங்க. ஸோ வீட்டு வேலைகள் மட்டும் இல்லாமல் வெளி வேலைகள்னு இருக்கும் இல்லையா, ஒரு பேங்க்குக்கு போகிறதா இருக்கட்டும், நாலு இடத்துல போய் நின்று பேசுகிறதா இருக்கட்டும், இவங்க போல்டாகவே செய்வாங்க. ஆண் தன்மைங்கிறது விருச்சிக ராசி பெண்களுக்கு அதிகமாக இருக்கும். சீக்ரெட் கீப்பர்ஸ், நிறைய விஷயத்த உள்ளூர தான் வச்சுருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு குவாலிட்டியும் உங்களுக்கு சக்ஸஸ் அப்படிங்கிறத கொடுக்க போகுது. ஏன்னா இவ்வளோ நாள் இந்த ரெண்டு பழக்க வழக்கங்கள் தான் இவங்களுக்கு வந்து எதிரியாகவே அமைஞ்சிருக்கும். எங்கே போனாலும் நீ வாய் பேசுகிற, இவங்கெல்லாம் என்னென்னா வாயாடின்னு ஒரு பேரை வாங்கியிருப்பாங்க. பேச வேண்டிய இடத்துல தான் அவங்க பேசியிருப்பாங்க, பட் சொசைட்டி அவங்களுக்கு கொடுத்த பேரை வாயாடி. அதே மாதிரி எல்லாத்தையும் நீ உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிற, உனக்கு வந்து இந்த மாதிரி திருட்டுத்தனம் இருக்குது, அந்த மாதிரிலாம் ஒரு பட்டம் வாங்கியிருப்பாங்க. இந்த ரெண்டு விஷயம் தான் இந்த வருஷம் இவங்களை காப்பாற்ற போகுது. அது ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் ஜாதக அமைப்புக்கு தகுந்த மாதிரி வெற்றியை தரும். பட் உங்களை காப்பாற்ற போகிறது உங்களோட இந்த கோர் குவாலிட்டிஸ் தான்.
மேம், இப்போ வேலையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் வேலை வாய்ப்பு சாத்தியமா?
டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் 100% பாசிபிள். என்ன காரணம் அப்படின்னா 9ஆம் அதிபதி பாக்யாதிபதியான சந்திரன் 12ல் பௌர்ணமி நிலையில் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ 12ஆம் இடம் பல பலன் இருக்கும்போது இடமாற்றம் அப்படிங்கிறத கிரகங்கள் பண்ணும். ஸோ ரொம்ப எனக்கு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது, மனசு இறுக்கமாகவே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், இந்த ஒர்க் என்விரான்மெண்ட் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு டிரான்ஸ்ஃபருக்கு மூவ் பண்ணிங்கன்னா டக்குன்னு டிரான்ஸ்ஃபர் ஆகிடும். அதே மாதிரி விருச்சிக ராசியில் நிறைய பேருக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் வெளிநாடு வெளி மாநிலத்தில் வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது 100% பாசிபிள். கடல் கடந்து ஓவர்சீஸ் போகணுன்னாலுமே போகலாம். வெஸ்டர்ன் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லலாம் நல்ல நல்ல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து விருச்சிகத்துக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் நிச்சயமாக கிடைக்கும்.
மேம், இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷத்துல இருந்து அந்த பணப்புழக்கம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? கடன் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
ஆக்சுவலாக மணி ஃப்ளோ அப்படிங்கிறது விருச்சிகத்துக்கு வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது. நம்ம சேர்த்து வைக்கிற சொத்து அப்படிங்கிறது குரு. ஸோ அந்த குரு வந்து தன்னுடைய 2ஆம் இடத்தை வந்து பார்க்குறாரு. இங்கே விருச்சிகத்துக்கு 2ஆம் இடமான தனுச குரு வந்து பார்க்குறாரு. அப்போ என்ன ஆகும்னா மணி ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகும். லிக்விட் கேஷ் ஃப்ளோ, கையில் பணத்தை வச்சு சம்பாதிக்கிறத விட பணம் சேரும். அதை நீங்கள் ஏதாவது ஒரு சீட்டு போடுறது, எஸ்ஐபி போடுறதுன்னு ஏதோ ஒரு வகையில் பணத்தை சேர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே, நமக்கு ஒரு செக்யூர்டாக இருக்குது, பண விஷயத்தில் ஃபினான்ஷியலாக நம்ம செக்யூர்டாக இருக்கிறோங்கிற ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடிய வருடம் விருச்சிகத்துக்கு இந்த தமிழ் புத்தாண்டு வருடமாக அமையும்.
மேம், இப்போ விருச்சிக ராசிக்காரங்க உடல் சார்ந்ததுல என்னென்ன விஷயங்களில் எல்லாம் இந்த வருஷம் கொஞ்சம் கவனமா இருக்கணும்?
உடலில் உள்ள ரத்தம், ஹீமோகுளோபின் கவுண்டாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களில் விருச்சிக ராசிக்காரங்க கவனமாக இருக்கிறது நல்லது. கூர்மையான ஆயுதங்களை ஹேண்டில் பண்ணும்போது கவனமாக இருக்கணும். வெஹிக்கிள்ஸ் அடிக்கடி பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வெஹிக்கிளில் அதிகமாக ட்ராவல் பண்ணுறதுனால ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ, உடம்பு உஷ்ணம் அதிகமாகிறது, எங்கேயாவது போய் வண்டியை தட்டிட்டு இடிச்சுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களும் விருச்சிகத்துக்கு நடக்கிறதுனால உடல் சூடு, உடலில் உள்ள ரத்தம், அதுக்கப்புறம் இந்த வெஹிக்கிள் ஹேண்ட்லிங், இந்த மூணுலேயும் viruchigam வந்து சேஃபாக இருந்துக்கிறது நல்லது.
மேம், விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த விசுவாவசு ஆண்டு பலன்கள் சொன்னீங்க. இப்போ இந்த வருஷத்தை அவங்க தனக்கு பாசிட்டிவான ஒரு வருஷமா மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க செய்ய வேண்டிய வாழ்வியல் மற்றும் ஆன்மீக வழிபாட்டு முறை அப்படின்னா அது என்னது மேம்?
வேல் வழிபாடு பண்ணிக்கிறது விருச்சிகத்துக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா ராசிநாதன் செவ்வாயுடைய அதிதேவதை முருகன். ஸோ முருகன் சம்மந்தப்பட்ட வழிபாடு, நீங்கள் வேல் வச்சு வழிபாடு பண்ணாலும் ஓகே, படத்தை வச்சு வழிபாடு பண்ணாலும் ஓகே, தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணாலும் ஓகே, வேல் மாறலோ, கந்த சஷ்டி கவசமோ, கந்த குரு கவசமோ எது படித்தாலும் ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கும் பட்சத்தில் ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது விருச்சிகத்துக்கு ஏற்படுறதுங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை. அதே மாதிரி என்ன மாதிரியான வாழ்வியல் பரிகாரங்கள் பண்ணிக்கிட்டால் விருச்சிகத்துக்கு நல்லாயிருக்கும். ஸோ ஃபிசிக்கலி சேலஞ்சு இருப்பாங்க, ஸோ மாற்றுத்திறனாளிகள் இருப்பாங்க. அவங்கள வந்து சில பேர் வந்து ஒவ்வொரு தொழில் செஞ்சு பழச்சிட்டு இருப்பாங்க. அந்த தொழிலுக்கு தேவையான ஒரு உபகரணங்கள் இவங்க வாங்கி ப்ரெசென்ட் பண்ணணும். ஒரு டெய்லர் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான ஒரு தையல் மிஷின், அல்லது தையல் மிஷினை ஒரு ரிப்பேர் பார்த்து கொடுக்கறது, நீ இந்தப்பா புதுசாக வாங்கிக்கோ, என்னால் முடிஞ்ச பணம்னு ஒன்று கொடுக்கறது. தொழிலில் இவங்க மாற்றுத்திறனாளிகள் முன்னேறதுக்கான ஒரு உதவியை செஞ்சாங்க அப்படின்னா அது இவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை பெற்றுத்தரும்.
மேம், விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரியான நன்மைகளை செய்ய காத்திருக்கிறது, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கவனமா இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, அவங்க செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் வாழ்வியல் பரிகாரம் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி மேம்.
நன்றி.
VVD 80 years of legacy in consumer goods.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா the Chennai silks.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.